அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்று வருடத்தின் கடைசி அமாவாசை, சக்தி வாய்ந்த அமாவாசை, நம் நினைத்ததை நினைத்தபடி தரக்கூடிய அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசையில் அனுமன் ஜெயந்தியும் இருக்கிறது. கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசையும் விருப்பமும் ஒரே இரவில் நிறைவேற்றப்படும் அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாங்க. இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் நீங்கள் தலைக்கு அடியில் வச்சு தூங்கி பாருங்கள். நிச்சயமாக விடியும் பொழுது ஒரு நல்ல பொழுதாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த பொழுதாகவும் நீங்கள் எதிர்பார்த்த செய்தி உங்களை தேடி வரக்கூடிய அற்புத நாளாக அமையுங்க. இதற்கு நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வைத்து உங்கள் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம், அதே போல் இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைத்து இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அந்த அளவுக்கு அற்புதமான இந்த ஒரு அமாவாசையை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி இது போன்ற தினங்களில் தெய்வ ஆற்றலும் அதிகமாக இருக்கும், பிரபஞ்சத்தோட சக்தியும் அதிகமாக இருக்கும். இந்த நாளில் நம்ம வைக்கப்படும் கோரிக்கையை இந்த நாளுக்குரிய தெய்வதையும் நிறைவேற்றி தரும், பிரபஞ்சமும் நிறைவேற்றி தரும். அதனால தான் இந்த நாளை தவற விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த ஒரு பதிவை நீங்கள் இன்றைக்கி பார்த்தாலும் சரி, நாளைக்கு பார்த்தாலும் சரி, நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை என்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதை நீங்கள் காதால் கேட்டு பாருங்கள். ஒரே நாளில் அவசர பண தேவைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்பிக்கையுடன் ஒரு சகோதரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அதன் மூலியமாக அவங்களுக்கு ஐம்பதாயிரம் பணம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் பெயர் தேவி, கேரளா மாவட்டம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், அதே போல் சுவிட்ச் வேர்டு, வேதிக் சுவிட்ச் வேர்டு, நம்பர்ஸ் இதெல்லாம் முற்றிலும் உண்மையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா நூறு சதவீத பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். அதே போல் தான் வருடத்தின் கடைசி அமாவாசை, மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை. இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ, விருப்பங்கள் இருக்கோ அதை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. நான்வெஜ் சாப்பிட்டாலும் தாராளமாக செய்யலாம், மாதவிடாய் காலத்திலும் தாராளமாக செய்யலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. இன்று இரவு நீங்கள் இதை செய்யலாம். இன்று செய்ய முடியாதவங்க நாளை இரவு செய்யலாம்.
இதற்கு பார்த்தீங்கன்னா இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டிங்க, இரவு தூங்க போகிறீங்க. அப்போ ஏதாவது ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. உங்களுடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்திடமும் உங்கள் இஷ்ட தெய்வத்திடமும் உங்களுடைய குலதெய்வத்திடம் நீங்கள் சொல்ல போகிறீங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே தரக்கூடிய அற்புதமான நாள்னு கூட சொல்லலாம். அதனால் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க, பெட்டில் படுக்க போகிறீங்க, அப்போ மட்டும் இதை நீங்கள் செஞ்சால் போதும். அதாவது பூஜை ரூமுக்கெலாம் போகணும்னு அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. அனைத்து மதத்தை சார்ந்தவரும் இதை தாராளமாக செய்யலாம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே பெட்ஷீட்டு இல்லைன்னா மேட்டு ஏதாவது ஒரு பலகையில் உட்காந்துக்கோங்க. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளெயினாக இருக்கக்கூடிய பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னு, இது ரெண்டுத்தில் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி உங்களுடைய லட்சியம் என்ன, உங்கள் எதிர்காலத்துடைய லட்சியம் என்ன, உங்களுடைய கோல் என்ன, அதாவது இது எனக்கு கிடைத்தே தீரணும், இதில் நான் வெற்றி பெற்றே தீரணும், நல்ல வேலை, நல்ல ஒரு முப்பதாயிரம் சம்பளத்தில் எனக்கு வேணும், இந்த வருடத்துக்குள்ளே நல்ல ஒரு வீடு கட்டிடணும், நிலம் வாங்கிடணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், சேலரி அதிகரிக்கணும், இல்லை கடன் பிரச்சனை முழுவதும் தீரணும், இது போல் உங்களுடைய விருப்பம் என்ன, ரொம்ப ரொம்ப முக்கியமான விருப்பத்தை அந்த பேப்பரில் நீங்கள் எழுத போகிறீங்க. எத்தனை முறை எழுத போகிறீங்க? மூணு முறை உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் எழுதணும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறி விட்டது போல் நீங்கள் எழுதணும். பாசிட்டிவாக எழுதி அந்த பேப்பருக்கு கீழே, அதாவது உங்களுடைய விருப்பத்தை எழுதிட்டீங்க, அதுக்கு கீழே இந்த நம்பர்ஸை இதே போல் பாக்ஸ் வரைஞ்சி ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னால் இந்த பாக்ஸ் வரைஞ்சி இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன நம்பர் இருக்கோ எப்படி இருக்கோ அதே போல் இதில் எப்படி இருக்கோ அதே போல் இந்த நம்பர்ஸ் எழுதுறீங்க. இதுக்குள்ளே இருக்கிற நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பீஜ மந்திரத்தை தான் நம்பர்ஸாக கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுடைய கோல், உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து இது நிறைவேற்றி தரும். கண்டிப்பாக நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான மேஜிக்கல் நம்பர்ஸை தான் இதில் கொடுத்துருக்க. இதில் எப்படி இருக்கோ அதே போல் எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிம்பிளை வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட சக்தி முழுவதும் கிரகிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பிள். நம் எண்ண அலைகளையும் இந்த பிரபஞ்சத்தை சக்தியும் இணைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பிள். நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதை வந்து இது நிறைவேற்றி தரும் கண்டிப்பாக. அதனால் உங்களுடைய பிரார்த்தனை உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மூணு முறை நடந்து முடிஞ்சது போல் எழுதிக்கிட்டீங்க. அதுக்கு கீழே அந்த நம்பர், அந்த பாக்ஸில் அந்த நம்பரை எழுதிக்கிட்டீங்க. அதுக்கு கீழே இந்த சிம்பிளை வரைஞ்சிட்டிங்க. அவ்வளோதான். இப்படி வரைஞ்சிட்டு அந்த பேப்பரை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பாருங்கள். உங்களுடைய பிரார்த்தனை, அந்த நம்பர்ஸ், அந்த சிம்பிள், இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பார்த்து கொண்டே இருங்க. நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ, அதாவது சப்போஸ் உங்களுக்கு முக்கியமான வேண்டுதல் ஒன்றை மட்டும் மூணு முறை எழுதலாம், இல்லைன்னா மூணு வேண்டுதலையும் நீங்கள் எழுதலாம். மூணு அதற்கு மேலே வேண்டாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான வேண்டுதல்லாம் ஒன்று எழுதுங்க. இல்லை இது எனக்கு மூணுமே வேணும் அப்படின்னாலும் மூணுமே எழுதலாம். மூணு எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பர் எழுதி அதுக்கு கீழே இந்த சிம்பிளை எழுதிட்டீங்க, வரைஞ்சிட்டீங்க. இதை தான் நீங்கள் அஞ்சு நிமிஷம் பார்க்க போகிறீங்க. பார்த்து கொண்டே இருங்க.
அதில் நீங்கள் எழுதியிருக்கிறது உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்குது. இதை வந்து பிரபஞ்சம் உங்ககிட்ட கொடுத்துட்டு அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படின்னு ஒரு மனசில் நீங்கள் ஃபீல் பண்ணணும். அதாவது நடந்து முடிஞ்சது போல் இதை நீங்கள் நம்பணும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ, உங்களுக்கு கிடைச்சது போல் நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக உங்களுடைய வேண்டுதலை இதை நிறைவேற்றி தரும் அப்படின்னு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அந்த பேப்பரில் எழுதியிருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அதை மூணு முறை படிக்கவும் செய்யலாம், இல்லை ஒம்பது முறை படிக்கவும் செய்யலாம். படித்து முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை மடித்து உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். அவ்வளோதான். அதில் நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அது வந்து நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் போய் ஸ்டோர் ஆகி இந்த பிரபஞ்சத்துடன் இணைந்து நம்மளுடைய பிரார்த்தனையை இது நிறைவேற்றி தரும். அந்த அளவுக்கு அற்புதமான நாள். அதனால் இதை நீங்கள் மறக்காமல் இன்றைக்கி செஞ்சிடுங்க. முப்பது முப்பத்தி ஒன்று ரெண்டு இரவுமே உங்களுடைய பில்லோ கடியிலே இருக்கட்டும். ஜனவரி ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நீங்கள் காலையிலேயாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, அந்த பேப்பரை ஏதாவது மெழுகுவர்த்தி இல்லைன்னா விளக்கில் காமிச்சு எரித்து அந்த சாம்பலை அந்த பிரபஞ்சத்திடம் சேர்த்துடுங்க. நிச்சயமாக இது உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். மிகவும் அற்புதமான ஒரு மேஜிக் ஸ்பெல்லை தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லும்போது நிச்சயமாக எப்பேற்பட்ட வேண்டுதலும் நிறைவேறும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விடியும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்களை தேடி வரும். இதே போல் பணம் சார்ந்த விஷயத்திற்காகவும் செய்யலாம். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு வேணும் அப்படின்னாலும் செய்யலாம். வெளியில் கொடுத்த பணம் வரணும், கடன் கொடுக்கக்கூடிய தொகை வரணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். அதே போல் இப்போ எக்ஸாம் எழுதுறாங்க பாருங்கள், அந்த குழந்தைங்க நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணணும், நல்ல செம்டம் எடுக்கணும் அப்படின்னாலுமே இதை தாராளமாக முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்பிக்கையோடு செஞ்சால் நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.